வடமதுரையில் பழுதடைந்து நின்ற அரசு பேருந்தை தம் கட்டி தள்ளி ஸ்டார்ட் செய்த பள்ளி மாணவர்கள். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரிலிருந்து வடமதுரைக்கு அரசு townbus ஒன்று இயக்கப்படுகிறது. இன்று மாலை ஏழு மணி அளவில் வேடசந்தூரில் இருந்து வடமதுரைக்கு வந்த அரசு பேருந்தில் தென்னம்பட்டி எரியோடு வேடசந்தூர் செல்லும் பள்ளி மாணவர்கள் மற்றும் பயணிகள் ஏறி அமர்ந்தனர். பேருந்தை ஓட்டுநர் இயக்கிய போது திடீரென பழுதடைந்து நின்றது. இதனால் பேருந்தில் இருந்த பள்ளி மாணவர்கள் மற்றும் பயணிகள் அனைவரும் சேர்ந்து பேருந்தை தள்ளி ஸ்டார்ட் செய்ய முயற்சித்தனர். ஆனால் பேருந்து மண்மேட்டில் நின்றிருந்ததால் பேருந்தை தள்ள முடியாமல் அனைவரும் திணறினர். அதனைத் தொடர்ந்து அருகில் இருந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் பொதுமக்கள் பள்ளி மாணவர்களுடன் சேர்ந்து தம் கட்டி தள்ளிய பின்னர் பேருந்து ஒரு வழியாக ஸ்டார்ட் ஆகியது. அதனைத் தொடர்ந்து ஓட்டுநர் பேருந்தை வடமதுரையில் இருந்து ஓட்டி சென்றார். பழுதடைந்து நின்ற அரசு பேருந்தை பள்ளி மாணவர்கள் தள்ளி ஸ்டார்ட் செய்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
நீங்க போய் கை வச்சாதான் வண்டி போகுது.